பண்ணி ஆகணும், என்ன உங்களால கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு டைரக்டாவே கேட்டுறா. இது பாருமா குழந்தை, உனக்கு வந்துட்டு டைம் பாஸ் ஆகலன்னு நினைக்கிறேன், ஸ்கூல்ல இருந்து நேரா இங்க வந்துட்டியா, ஏன் உங்க அம்மா எதனா லாலிபப் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஹீரோ நக்கல் அடிக்கிறான். ஆனா ஹீரோயின் விடுற மாதிரி இல்ல. நான் ஒன்னும் ஸ்கூலெல்லாம் படிக்கல, நான் காலேஜ் படிக்கிறேன், அதுவும் செகண்ட் இயர் படிக்கிறேன், எனக்கு 20 வயசு ஆயிடுச்சு. ஏன் நமக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியலன்னா என்ன, கல்யாணத்துக்கு அப்புறமா தெரிஞ்சுக்கலாம், அரேஞ்ச் மேரேஜ்ல எல்லாம் அப்படிதானே தெரிஞ்சுப்பாங்க, எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்றா. இவ என்னடா இவ விட்டுட்டு போகவே மாட்டாளா, எதுக்கு இவ இப்படி டார்ச்சர் பண்றா அப்படின்ற மாதிரி ஹீரோக்கு இருக்கு. இப்பதான் ஹீரோவோட கதையை காட்டுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா ஹீரோக்கு 20 வயசுல ஒரு பையன் இருக்கான். அவன் வந்துட்டு சரியான உதவாக்கரையா இருக்கான். அது மட்டும் இல்லாம சும்மா சும்மா பிசினஸ் பண்ண போறேன் அது இதுன்னு சொல்லி ஹீரோ கிட்ட எக்கச்சக்கமா காசை வாங்கிட்டு எல்லாத்தையும் நாமம் போட்டு விட்டுறான். இன்னமும் கேம் தான் விளையாடிக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவங்க பாட்டி என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதான் ஹீரோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு நீ கல்யாணம் பண்ணி இன்னொரு குழந்தைய பெத்துக்கோடா, அதுதான் இந்த நம்ம குடும்பத்தையும் நம்மளோட கம்பெனியையும் காப்பாத்தோம்னு நினைக்கிறேன். இவன் ஒரு தண்ட கருமாந்திரம், இவனை அடிச்சு துரத்தவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி கோலவெறி ஆத்திரத்துல இருக்காங்க பாட்டி. அதுக்கு உடனே ஹீரோ இதெல்லாம் யோசிச்சுட்டு என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு அப்படின்னு சொல்றான். என்ன கண்டிஷன் சொல்லுங்க அப்படின்னு அவ ரொம்ப ஆர்வமா இருக்கா. கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து குழந்தை பெற்றுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி எதுவுமே நீ சொல்லக்கூடாது, எனக்கு என்னோட குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கறான். அதுக்கு உடனே ஹீரோயின் அவ்வளவுதானே, சிம்பிள் மேட்ரு, சால்ட் வாட்டர், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறா. உடனே ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா டக்குன்னு எழுந்து ஹீரோயினுக்கு கையை கொடுத்துட்டு, என்னோட பேர் வந்து சென், நான் இந்த கம்பெனியோட சேர்மன் அப்படி இப்படின்னு சொல்லி அவனை பத்தி எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். ஹீரோயினுக்கு செம்ம ஷாக்கு, ஐயையோ நம்ம வந்து தெரியாம பேச போக இவ்வளவு பெரிய ஆளா இவன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட பேரு ஷைனி, நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன், எனக்கு வந்து உங்களோட ஹெல்ப் தேவைப்படுது, அதே மாதிரி நீங்க கேட்ட ஹெல்ப்பை நானும் பண்ணுவேன் அப்படின்னும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, உன்னோட முடிவை வந்து நீ மாத்தணும் அப்படின்னு நினைச்சேனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, என்கிட்ட நீ உடனே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்றான் ஹீரோ. அப்பதான் ஆக்சுவலா ஹீரோயினுக்கு என்ன நடந்ததுன்ற விஷயத்தையே காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு என்கேஜ்மெண்ட் டே அன்னைக்கு அழகா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டு அவளோட லவ்வருக்கு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லி போறா. அந்த டைமுக்கு அவன் பார்த்தா அவனோட ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஒரு பொண்ணு கூட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணு வேற யாருமே இல்லை, இவளோட தங்கச்சி. அதை பார்த்த உடனே சுத்தமா உடஞ்சு போயிடுறா. அப்ப தங்கச்சிக்காரி என்ன கேக்குறா அப்படின்னா, நீ வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன மறந்துடுவியா அப்படின்னு கேட்கும் போது, இது பார், உன்னோட என்னோட ரிலேஷன்ஷிப்புங்கிறது அது வந்து டிஃப்ரெண்ட் ஆனது, என்ன ஆனாலும் சரி, என்னோட லைஃப்ல யார் வந்தாலும் சரி, அது உங்க அக்காவாவே இருந்தாலும் சரி, கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் பிரியவே மாட்டோம், யாருக்கும் தெரியாம நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணலாம், நான் உன்னதான் லவ் பண்றேன், அவளை எனக்கு வந்து பெருசா பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் கேட்க